உள்ளூராட்சி சபை உறுப்பினர்கள் நியமனத்தில் குளறுபடி, கட்சிக்குள் சஜித்துக்கு எதிராக போர்க்கொடி, தொகுதி அமைப்பாளர்கள் பலரும் தொடர்ச்சியாக ராஜினாமா என்பதாக இந்த செய்தி இவ்வாறு தரப்படுகிறது. தமிழன் பத்திரிகையினுடைய பிரதான தலைப்புச் செய்தியாகவும் இது அமைந்திருப்பதை நாங்கள் அவதானிக்கலாம். ஐக்கிய மக்கள் சக்தியின் அமைப்பாளர்கள் ராஜினாமா, தலைமைத்துவ நெருக்கடியை எதிர்கொள்கிறார் சஜித் என்பதாகவே இந்த செய்தி இவ்வாறு தரப்படுகிறது. எனவே இப்பொழுதோ உள்ளூராட்சி மன்ற உறுப்பினர்களை பெயரிடுவதில் காணப்படுகிற பிரச்சினைகள், எனவே ஒவ்வொரு சந்தர்ப்பங்களில் ஒவ்வாறான செயற்பாடுகள் மேற்கொள்ளப்படுவதன் ஊடாக ஐக்கிய மக்கள் சக்தி இவ்வாறதொரு சர்ச்சைக்குள் ஆளாகி இருக்கிறது என்பதை இந்த தகவல்கள் இவ்வாறு வெளிப்படுத்தி இருக்கின்றன. அசோக சேபால, வசந்த, ரஞ்சித் அல்விகார, விஜயரத்ன, பந்துலால், சமிந்த விஜயஸ்ரீ உள்ளிட்டோர் தங்களது அமைப்பாளர் பதவிகளை ராஜினாமா செய்திருப்பதான தகவல் இவ்வாறு தரப்படுகிறது. உள்ளூராட்சி மன்ற தேர்தல் முடிவுகளுக்கு அமைய உறுப்பினர் நியமனத்தில் ஏற்பட்டுள்ள முரண்பாடுகள் மற்றும் சிக்கலான சூழலை அடிப்படையாக கொண்டு ஐக்கிய மக்கள் சக்தியின் 5 பிரதான தொகுதி அமைப்பாளர்களும் ஒரு இணை தொகுதி அமைப்பாளரும் இவ்வாறு பதவி விலகி இருக்கிறார்கள் என்பதை இங்கே குறிப்பிட்டு கூற வேண்டிய விடயம். கட்சியுடன் கூட்டணி அமைத்து கொண்ட பங்காளி கட்சிகளை பாதுகாப்பதற்கு முன்னர் தமது கட்சியையும் உறுப்பினர்களையும் பாதுகாப்பதற்கு கட்சியின் தலைவருக்கு ஞானம் பிறக்க வேண்டும் என்று பிரார்த்திப்பதாக குறிப்பிட்டு ஐக்கிய மக்கள் சக்தியின் நுவரெலியா தொகுதி இணையமைப்பாளர் அசோக சேபால நேற்று இவ்வாறு குறிப்பிட்டு பதவி விலகியிருக்கிறார். உள்ளூராட்சி மன்ற அதிகார சபைகளுக்கான உறுப்பினர் நியமனத்தில் கட்சிக்குள் ஏற்பட்டுள்ள முரண்பாடுகள் காரணமாக ஐக்கிய மக்கள் சக்தியின் மாத்தளை பிரதான தொகுதி அமைப்பாளராக பதவி வகித்த முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் வசந்த அல்விகார, ரத்தோட்டை பிரதான தொகுதி அமைப்பாளராக பதவி வகித்த முன்னாள் ராஜாங்க அமைச்சர் ரஞ்சித் அல்விகார மற்றும் தம்புள்ளை பிரதான தொகுதி அமைப்பாளராக பதவி வகித்த முன்னாள் மாகாண சபை உறுப்பினர் சம்பிக்க விஜயரத்ன ஆகியோர் தமது தொகுதி அமைப்பாளர் பதவிகளில் இருந்து நேற்று முன்தினம் விலகியிருக்கிறார்கள். எனவே மாத்தளை மாவட்டத்திலிருந்து மாத்திரம் 3 பேர் இவ்வாறு பதவி விலகியிருக்கிறார்கள். ஐக்கிய மக்கள் சக்தியின் காலி மாவட்ட பிரதான தொகுதி அமைப்பாளராக பதவி வகித்த முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் பந்துலால் பண்டாரிகுடவும் நேற்று பதவி விலகியிருக்கிறார். இவ்வாறு நிலையில் ஐக்கிய மக்கள் சக்தியின் பதுளை மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் சமிந்த விஜயஸ்ரீ பண்டாரவளை தொகுதி அமைப்பாளர் பதவியிலிருந்து விலகி இருக்கிறார். பதவி விலகலுக்கான கடிதத்தை பாராளுமன்ற உறுப்பினர் சமிந்த விஜயஸ்ரீ ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவரும் எதிர்க்கட்சித் தலைவருமான சஜித் பிரேமதாசவுக்கு அனுப்பி வைத்திருக்கிறார். ஐக்கிய மக்கள் சக்தியின் நுவரெலியா மாவட்ட இணை தொகுதி அமைப்பாளராக பதவி வகித்த அசோக ஷேபால நேற்றைய தினம் தமது பதவி விலகலை அறிவித்துள்ள நிலையில் பதவி விலகலுக்கான காரணத்தையும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். நடைபெற்று முடிந்த உள்ளூராட்சி மன்ற சபை தேர்தல் தலவாக்கலை நகரசபை, அக்கரப்பத்தனை மற்றும் கொட்டகலை ஆகிய பிரதேச சபைகளில் பொறுப்பு எனக்கு கட்சியால் வழங்கப்பட்டிருந்தது. வேட்புமனு பத்திரம் தயாரிக்கும் போது tamil முற்போக்கு கூட்டணியுடன் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டிருந்தோம். கொட்டகல மற்றும் அக்கரப்பத்தனை ஆகிய பிரதேச சபைகளுக்கு ஐக்கிய மக்கள் சக்தியின் சார்பில் தொகுதி அடிப்படையில் உறுப்பினர்களை முன்னிலைப்படுத்தாமல் இருப்பதற்கு தீர்மானிக்கப்பட்டது. இந்த சபைகளுக்கு தமிழ் முற்போக்கு கூட்டணியின் உறுப்பினர்களை முன்னிலைப்படுத்துவதற்கும் தீர்மானிக்கப்பட்டது. அத்துடன் மேலதிக பட்டியலுக்கு ஐக்கிய மக்கள் சக்தியின் உறுப்பினர்களின் பெயர்களை உள்ளடக்குவதாகவும் அத்துடன் கிடைக்கப்பெறும் போனஸ் ஆசனங்களை ஐக்கிய மக்கள் சக்திக்கு வழங்குவதாகவும் தமிழ் முற்போக்கு கூட்டணி உறுதியளித்திருந்தது. ஆனால் தேர்தலுக்கு பின்னர் கொட்டகலை நகரசபையில் ஐக்கிய மக்கள் சக்திக்கு ஒரு ஆசனம் கூட வழங்கப்படவில்லை. ஏனைய அரசியல் கட்சிகளையும் கூட்டணி அமைத்துக் கொண்ட பங்காளி கட்சிகளையும் பாதுகாப்பதற்கு முன்னர் ஐக்கிய மக்கள் சக்தியின் உறுப்பினர்கள் மற்றும் கட்சியின் ஆதரவாளர்களை பாதுகாக்க வேண்டும். இதற்கு கட்சியின் தலைவருக்கு சக்தியும் ஞானமும் கிடைக்க வேண்டும் என அசோக சேபால இவ்வாறு குறிப்பிட்டிருக்கிறார். எனவே இவ்வாறான விடயங்கள் கட்சிக்குள் ஒரு பெரும் பிரச்சினை ஏற்படுத்தியிருப்பதாகவும் சஜித் பிரேமதாசவுக்கு தலைமை பதவி தொடர்பிலான ஒரு நெருக்கடி உருவாகி இருப்பதாகவும் இந்த செய்தியில் இவ்வாறு தரப்படுகிறது. இதே நேரத்தில் அமைப்பாளர்களின் பதவி விலகலுக்கு கட்சி காரணமல்ல என்பதாக மரிக்கார் எம்பியும் ஒரு கருத்தினை முன்வைத்து பேசியிருக்கிறார். அதாவது கட்சி தொகுதி அமைப்பாளர்களின் பதவி விலகல் அவர்களுக்கு ஏற்பட்ட கோபத்தில் எடுக்கப்பட்ட தீர்மானமாகும். ஒரு சில நாட்களில் அது சரியாகும். இதற்கு கட்சி காரணமல்ல, தேர்தல் முறைமையே காரணமாக இருக்கிறது என்று ஐக்கிய மக்கள் சக்தி பாராளுமன்ற உறுப்பினர் எஸ் எம் மரிக்கார் குறிப்பிட்டிருக்கிறார். ஐக்கிய மக்கள் சக்தி காரியாலயத்தில் நேற்று இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து வெளியிடும் போதே மரிக்கார் எம்பியினால் இவ்வாறு குறிப்பிடப்படுகிறது. உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் பட்டியல் மூலம் கட்சிக்கு கிடைக்கப்பெற்ற ஆசனங்களுக்கு உறுப்பினர்களை தெரிவு செய்வதில் ஏற்பட்டுள்ள முரண்பாடுகள் காரணமாக ஒரு சில தொகுதி அமைப்பாளர்கள் பதவி விலக தீர்மானித்திருக்கிறார்கள். தொகுதிகளில் அதிக வாக்குகளை பெற்றுக்கொண்ட முதல் 2 பேரை தெரிவு செய்ய நடவடிக்கை எடுக்குமாறு கட்சி தொகுதி அமைப்பாளர்களுக்கு எழுத்து மூலம் தெரிவித்திருந்தது. அதேபோன்று பெண்களை நியமிப்பது தொடர்பாகவும் சில அளவுகோல்களை வழங்கியிருந்தது. அதன் பிரகாரம் அதிகமான இடங்களில் அவ்வாறு செய்யப்பட்டிருந்தது. ஜனநாயகம் என்பது மக்களால் அதிகம் விரும்பப்படுபவர்களை தெரிவு செய்வதாகும். ஆனாலும் இந்த முறையை 100% பின்பற்றும் போது தொகுதி அமைப்பாளர்கள் பல்வேறு நெருக்கடி நிலைக்கு தள்ளப்படுகிறார்கள். தொகுதி அமைப்பாளர்கள் என்ற வகையில் அந்த பிரச்சனையை நானும் எதிர்கொள்கிறேன். இந்த தேர்தல் முறையினால் எனக்கு விருப்பமான வினைத்திறன் மிக்க பலரை தெரிவு செய்து கொள்ள முடியாமல் போயிருக்கிறது. தேர்தல் ஒன்று முடிவடைந்த பின்னர் தேசிய பட்டியல் உறுப்பினர்களை தெரிவு செய்யும் போது இவ்வாறான பிரச்சனைகள் ஏற்படுவது சாதாரணமானதாகும். அதனால் பதவி விலக தீர்மானித்திருக்கும் தொகுதி அமைப்பாளர்கள் இந்த நேரத்தில் நேற்று சற்று பொறுமையாக இருக்க வேண்டும் என்பது எனது தனிப்பட்ட கருத்து. அவர்களால் இந்த கட்சிக்காக ஆரம்ப காலத்திலிருந்து பாடுபட்டவர்கள். தேர்தல் சட்டத்தில் இருக்கும் பிழையான நடவடிக்கை இதற்கு காரணம். அதனால் இது கட்சியின் தவறு அல்ல. தொகுதி அமைப்பாளர்கள் இது தொடர்பில் நியாயமான செயற்பாடுகளை வெளிப்படுத்த வேண்டும். எனவே அவர்களுடைய மன ஆதங்கம் நியாயமானதான். எனவே தொகுதி அமைப்பாளர்களின் பதவி விலகல் அவர்கள் தங்களுக்கு ஏற்பட்ட கோபத்தில் எடுத்த தீர்மானமாகும். அது ஒரு சில நாட்களில் சரியாகும். அதனால் அது தொடர்பில் அலட்டிக்கொள்ள தேவையில்லை என்ற கருத்தினை இவ்வாறு மரிக்கார் எம்பி குறிப்பிட்டு பேசியிருக்கிறார்.